தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். இந்த ஜெப தியானத்தில் வந்திருக்கிறவங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. கடவுள் நமக்கு மதிலாய் இருக்கிறார். ஒரு ராஜா தன்னையும் தன் நாட்டு மக்களையும் பாதுகாப்பாக வைப்பதற்கு அதிகமான பாதுகாப்புகளை செய்வாங்க. போர் படைகளை அதிகமாக உருவாக்குவது, போர் வீரர்களை அதிகமாக ஆயத்தப்படுத்துவது, மதில் சுவர்களை எழுப்புவது, இன்னும் அதிகமான பாதுகாப்பு காரணிகளை ஏறெடுப்பார்கள். அப்போ ஒரு ராஜா என்னதான் எவ்வளவு அதிகமான பாதுகாப்பா இருந்தா கூட ஏதோ ஒரு ராஜா கிட்ட ஏதோ ஒரு நேரத்துல தோற்று போய் விடுகிறாங்க. ஒரு ராஜா எவ்வளவு பலசாலியா இருந்தாலும், எவ்வளவு பாதுகாப்பா இருந்தாலும், எப்பேற்பட்ட மதிலா இருந்தாலும் சில ராஜாக்கள் அதை விட அதிகமாக இருந்து விடுவார்கள். அப்போ மனிதனுடைய பாதுகாப்பு என்பது நிரந்தரம் இல்லை, அது முழுமையற்றது. அது இன்னொரு ராஜாவால் அதை உடைத்து எறிய முடியும். அப்ப இந்த நேரத்துல நமக்கு பாதுகாப்பா இருப்பது யாரு? யார் நமக்கு மதிலாக இருப்பாங்க? யார் நமக்கு துணையா இருப்பாங்க என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்போ நாம யோசிக்கிற வேலையில எல்லாரும் பாவத்தினால மரணத்திற்கு சென்ற பொழுது ஒருவனும் மரணத்திற்கு செல்லக்கூடாது என்று மதிலா இருந்தவர் இயேசு ஆண்டவர். அந்த இயேசு ஆண்டவர் நம்முடைய பாவங்களை, நம்முடைய அக்கிரமங்களை சுமந்து கொண்டு பிசாசையும் அதனுடைய கிரியைகளையும் அழித்து போட்டு மரணத்தை சந்தித்து மரணத்தை வென்று மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து ஒருவனும் இனி மரணத்திற்குள்ளாக போகாதபடிக்கு அவரே மதிலாக இருக்கிறார், அவரே மதில் சுவராக இருக்கிறார், அவரே நமக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார். அப்போ நமக்கு முழுமையான பாதுகாப்பு யார் என்றால் இயேசு ஆண்டவர் ஒருவர் மட்டும்தான். அப்ப நமக்கு நிரந்தரமான மதில் யார் என்றால் அது இயேசு ஆண்டவர் ஒருவர் மட்டும்தான். அந்த இயேசு ஆண்டவரை கடந்து, அந்த இயேசு என்னும் மதில் சுவரை தாண்டி ஒரு பிசாசின் செயல்பாடும் எந்த பிசாசின் கிரியையும் நம்மை அண்டி சேராது. பிசாசின் நாச மோசங்கள் எதுவும் நம்மை கிட்டி சேராது. எப்போ? இயேசு ஆண்டவர் நமக்கு மதிலா இருக்கிற பொழுது. அப்போ அந்த ஆண்டவரை நாம விசுவாசித்து அவரிலே நம்பிக்கை வைத்து வாழ வேண்டும். அவர் நமக்கு மதிலா இருக்கிறார், அவர் நமக்கு அரணான கோட்டையா இருக்கிறார். அந்த ஆண்டவர் சொல்றாரு, யுக முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன். இயேசு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு இருக்கிறேன், நான் உங்களுக்கு மதிலா இருக்கிறேன். அப்ப இந்த ஜெப வேலையில வந்திருக்கிற நாம இந்த காரியத்தை மறக்க கூடாது. இந்த காரியத்தை ஒருபோதும் நாம் மறந்து போகவே கூடாது.
இயேசு ஆண்டவர் நமக்கு மதிலாக இருக்கிறார். அதான் வேதம் சொல்கிறது. சகரியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் அப்படியாக சொல்கிறது, நானே அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருப்பேன், அதன் நடுவில் என் மகிமை விளங்கும், கர்த்தர் உரைத்த வாக்கு இதுவே. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இயேசு ஆண்டவர் கடவுள் தூய ஆவியானவர் அக்கினிமயமான மதிலாக நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். அவர் நம்மோடு இருக்கிறார். இனி வரக்கூடிய காலத்துல எதற்கும் பயப்படாம, எதற்கும் சோர்ந்து போகாம தொடர்ந்து நம்பிக்கையின் வாழ்க்கையை வாழுவோம். கடவுள் நமக்கு துணையாக இருக்கிறார். இயேசு ஆண்டவர் நமக்கு அக்கினிமயமான சுவராக இருக்கிறார். அவர் நம்ம எல்லா தீங்குக்கும் எல்லா மோச நாசத்துக்கும் விடுவித்து நம்மை காப்பாற்றுவார். அந்த ஆண்டவரை நம்பி அவருக்குள்ளாக தொடர்ந்து வாழ தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வாதமான சந்தோஷமான நாளுக்காக, அந்த வேலைக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். ஆம், உலக பிரகாரமாக நாங்கள் எத்தனை பாதுகாப்பான காரியங்களை ஏற்படுத்தினாலும் அந்த பாதுகாப்பு ஒரு சூழ்நிலையில எங்களை கைவிட்டு விடுது சுவாமி. இந்த நிலையில நாங்கள் எங்களை விட்டு அகப்படாத, எங்களை விட்டு கடந்து போகாத மெய் பாதுகாப்பாகிய அக்கினிமயமான பாதுகாப்பாகிய இயேசு ஆண்டவரை நாங்கள் உம்மை பிடித்து கொண்டு, உம்மை பற்றி கொண்டு, உம்முடைய அரவணைப்புல உம்முடைய பாதுகாப்புல நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய விசுவாச வாழ்வை வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு அருள் பாவிக்க வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆம், இன்றைக்கு உலகத்துல எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ உபத்திரவங்கள், எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது சுவாமி. நீ தாமே எங்கள் எல்லாருடைய உபத்திரவங்களுக்கு மத்தியிலிருந்து நீர் எங்களை விடுவிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்ற இயேசு ஆண்டவர் தாமே தயவாக எங்களுக்கு மதிலாக, எங்களுக்கு பாதுகாப்பாக, எங்க வாழ்க்கையில எங்களுக்கு துணைவராய் இருந்து நித்தமும் கரம் பிடித்து நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.